குறிப்பிட்ட இந்த நிறுவனத்தின் பங்குகள் இரண்டு வருடங்களில் ஐம்பது மடங்குக்கு மேல் வருமானம் அளித்துள்ளன. ஒரு வருடத்தில் ஐநூற்று முப்பத்தொன்பது புள்ளி ஆறு ஏழு சதவீதம் வருமானம் கிடைத்துள்ளது. மே மாதத்தில் மட்டும் இருபது சதவீதம் லாபம் கிடைத்துள்ளது. மார்ச் இருபத்தேழு முதல் பங்கு விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. சரியான முறையில் முதலீடு செய்தால் லாபம் நிச்சயம். பங்குச் சந்தையில் பல பங்குகள் உள்ளன, அதில் முதலீடு செய்தால் கோடீஸ்வரர் ஆகும் வாய்ப்பு உள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்கு இந்த வகையான பங்குகளில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். இதிலிருந்து முதலீட்டாளர்கள் பெரிய வருமானத்தை பெற்றுள்ளனர். வெறும் இரண்டு வருடங்களில் ஒன்று லட்சம் ரூபாய் முதலீடு செய்து அறுபத்தேழு லட்சம் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. அதாவது, இந்த பங்கிலிருந்து ஐம்பது மடங்குக்கு மேல் வருமானம் கிடைத்துள்ளது. இந்த நிறுவனத்தின் பங்கு வெறும் ஒரு வருடத்தில் ஐநூற்று முப்பத்தொன்பது புள்ளி ஆறு ஏழு சதவீதம் வருமானத்தை முதலீட்டாளர்களுக்கு அளித்துள்ளது. மே மாதத்தில் சில நாட்களிலேயே இந்த நிறுவனத்தின் பங்கிலிருந்து சுமார் இருபது சதவீதம் லாபம் கிடைத்துள்ளது. மார்ச் இருபத்தேழு முதல் இந்த பங்கின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கடந்த ஐம்பத்தி நான்கு நாட்களாக ஆயுஷ் வெல்னஸ் பங்கின் விலை படிப்படியாக அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு மார்ச் இருபத்தாறு அன்று இந்த பங்கின் விலை ஒரு நாளில் சுமார் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது மூன்று சதவீதம் குறைந்தது. அதன் பிறகு இந்த பங்கின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் இந்த பங்கு உயர்ந்த விலையில் உள்ளது. இந்த நிறுவனத்தின் பங்குகளில் முதலீடு செய்து முதலீட்டாளர்கள் பெரும் லாபம் ஈட்டியுள்ளனர். மகாராஷ்டிராவின் விளாரில் இந்த நிறுவனம் ஒரு ஸ்மார்ட் சுகாதார மையத்தை தொடங்கியுள்ளது. இந்த செய்திக்குப் பிறகு பங்கு விலை உயர்ந்துள்ளது. ஆயுஷ் வெல்னஸ் நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கில் நிறுவப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் நிறுவனத்தின் பங்கு ஒரு மணி பத்து நிமிடம் என்ற விகிதத்தில் பிரிக்கப்பட்டது. நிறுவனத்தின் பங்கு மதிப்பு பத்து ரூபாயிலிருந்து ஒரு ரூபாய் ஆகஸ்ட் குறைந்தது. கடந்த ஆண்டு இந்த நிறுவனத்தின் பெயர் Ayush food and herbs limited என்பதிலிருந்து ஆயுஷ் வெல்னஸ் லிமிடெட் என மாற்றப்பட்டது. Thank you, bye bye.